இந்தியாவுக்கு கச்சா எண்ணெயினுடைய தேவை அதிகரிக்குது. எப்போவுமே நாம் எண்பத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு கச்சா எண்ணெயை இறக்குமதி தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ Iran Israel இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சண்டை காரணமாக நம்ம கச்சா எண்ணெய் தேவை அப்படிங்கிறது இன்னும் அதிகரிக்கலாமா, இல்லை நமக்கு தட்டுப்பாடு ஏதாவது வருமா? இதுக்கு இந்திய அரசாங்கம் என்ன பதில் சொல்லியிருக்காங்க? கடைசியாக Iran Israel update என்ன வந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கச்சா எண்ணெய் அப்படிங்கிறத நம்ம ஒரு நாட்டை நம்பி மட்டும் கிடையாது. குறிப்பாக Iran ஐ நம்பியோ இல்லாட்டி ரஷ்யாவை நம்பி மட்டும் இல்லை அப்படிங்கிறத இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. நாம் டைவர்சிஃபைடு குளோபல் ஆயில் சோர்சிங் அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்தினுடைய விளக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ்ஸ் இன் பிளேசஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏகப்பட்ட கச்சா எண்ணெயை ரிசர்வாக வச்சுருப்போம். ஈவன் கச்சா எண்ணெய் மார்க்கெட் கூட ஒரு மாதத்துக்கு பிந்தைய ரேட்டை தான் நம்ம இப்போ டிசைட் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ நம்முடைய ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ்ஸ் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது, அதில் எந்த சிக்கலும் இல்லை. அதனால் உடனடியாக நமக்கு கச்சா எண்ணெய் தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஏற்படாது என்பது இந்திய அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விளக்கம். இதனால் யாரும் பேனிக் ஆக வேண்டாம் அப்படிங்கிறதும் இப்போது இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி no disruption in crude supply அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரூட் சப்ளையில் இப்போ ஏதாவது அந்த நெட்வொர்க்கில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு பிரச்சனையும் இப்போது அனுபவப்படவில்லை என்பது தான் விளக்கம். அடுத்ததாக Iran உடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், இப்போதைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசி இரண்டு தினங்களாக முதல்ல உங்க ஒரு இரநூறு மிசைல்ஸ் அனுப்புனாங்க, அடுத்ததாக ஒரு நூற்றி எழுபது, அடுத்ததாக ஒரு எழுபது மிசைல், அடுத்ததாக ஒரு முப்பது மிசைல் இப்படின்னு சொல்லி நாளொன்றுக்கு மிசைலினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கம்மியாயிட்டே இருந்துச்சு. அப்போ Iran அது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி அங்கே ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதோடி மட்டும் இல்லாமல் அடிக்க வேண்டிய இடத்தை ஆனால் அடிச்சுட்டு தான் இருக்காங்க Iran. ஸோ இஸ்ரேலினுடைய ஒட்டுமொத்தமான அடி அப்படிங்கிறது Iran உடைய பல பகுதிகளில் இருந்தாலும் Iran உடைய அட்டாக் அப்படிங்கிறது இரண்டு ரீஜன் தான் இருக்குது. ஒன்று ஹைஃபா, இன்னொன்று டெல் அவிவ் பக்கம். அப்போ இந்த இடத்துலலாம் Iran உடைய ஆயுதம் குறிப்பாக பலிஸ்டிக்ஸ் மிசைல் வந்து விழுகுது அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய பலிஸ்டிக்ஸ் மிசைலை இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியாது. இதை இஸ்ரேலும் ஒத்துக்கொண்டார்கள். எப்படி ஒத்துக்கொண்டாங்கன்னா, எஸ், Iran உடைய சில பலிஸ்டிக்ஸ் மிசைலுக்கு எங்களால் சைரன்ஸ் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஒழிக்கிற மாதிரி செய்ய முடியல, ஏன்னா அதை நாங்கள் டிடெக்ட் பண்ணலை அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல பலிஸ்டிக்ஸ் மிசைலை டிடெக்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வருமான்னு கேட்டால் ரொம்ப ரேரஸ்ட் திங் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் Iran எப்படி பலிஸ்டிக்ஸ் மிசைலை யாருக்கும் தெரியாமல் இஸ்ரேலுக்குள்ளே அனுப்பி அது இஸ்ரேலுக்கே தெரியாமல் இஸ்ரேலுக்குள்ளே வந்து விழுகுது அப்படிங்கிறத நாங்கள் புது டெக்னாலஜி ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் எங்களுடைய மிசைலை இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி Iran உடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூறியிருக்கிறார்.
இன்னைக்கு நைட்டு நல்லா தெரிஞ்சிரும் Israel Iran பிரச்சனையில் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்னன்னு. ஏன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரம், குரூஷியலான நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நம்ம நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றது தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய கருத்து. அப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடம் சில கேள்விகள் அப்படிங்கிறத கேட்குறாங்க. Iran உண்மையிலேயே அணு ஆயுதத்தை செஞ்சிட்டு இருக்காங்களா? துளசி கபார்ட் அவர்கள் அணு ஆயுதத்தை Iran தயாரிக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்க Iran அணு ஆயுதத்தை தயாரித்து கொண்டிருக்கிறார்கள், வித்தின் ஒரு ஒன் மந்த்துக்குள்ள பதிமூணு அணு ஆயுதத்தை Iran ஆல தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி Israel சொல்வதையே நீங்களும் சொல்றீங்களே, யார் சொல்றது நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்டபோது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க, துளசி அவர்கள் ஏன் அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, பட் என்னுடைய அசம்ஷன், என்னுடைய எனக்கு கிடைச்ச டேட்டாவின் அடிப்படையில் Iran சீக்கிரமா அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடிய நாடுகளின் பட்டியல் தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த துளசி கபார்ட் அவர்கள் இப்போது director of national intelligence D N I அப்படின்னு சொல்ற பொசிஷன்ல இருக்காங்க. நேஷனல் இன்டெலிஜென்ஸினுடைய டைரக்டர் சொல்வது பொய் அப்படின்னாலும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்வது உண்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அப்போ ஏன் இந்த நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் டைரக்டர் அவங்களுக்கு ஏன் அந்த பதவி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. ஏன்னா இதே துளசி கபார்ட் அவர்கள் இரண்டு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க Iran ஆல அணு ஆயுத பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அணு ஆயுதம் தான் காரணம், அதனால தான் நாங்கள் Iran உக்கு எதிராக அடித்தோம், இவ்வளோ பெரிய தாக்குதலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி Israel உம், ஆமாம் அதனால தான் Israel தாக்குதலை நடத்திச்சு அப்படின்னு சொல்லி ஆமா போடுறதுல அமெரிக்காவும் அடிச்சுக்கிட ஆள் இல்லாமல் இரண்டு பேரும் மாற்றி மாற்றி சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது உண்மைகள் துளசி கபார்டு மாதிரியான ஆட்கள் சொன்னாலும் அது பொய் அப்படின்னு சொல்லி இப்போது நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய குடிமக்களை Iran லேருந்து வெளியேற்ற ஆரம்பித்து விட்டார்கள். அதே மாதிரி ஜப்பானும் அவங்களுடைய குடிமக்களை வெளியேற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் முதல் கட்டமாக நூற்றி பத்து மாணவ மாணவிகள் இப்போது Iran லேருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் சீக்கிரமாக அவங்க இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கான முயற்சிகளில் இந்திய அரசாங்கம் மேற்கொள்ளும் அப்படின்னும் இன்னும் நிறைய மனிதர்கள் அங்கே Iran லேருந்து இந்தியாவுக்கு வருவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த மாணவ மாணவிகள் இல்லாட்டி Iran இல் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு நம்ம கை கொடுக்காமல் இல்லை, எல்லோரையுமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லாருக்கும் என்ன தேவை அப்படிங்கிறத தெரிந்து புரிந்து இந்திய அரசாங்கம் செய்து வருவதாகவும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது இந்திய அரசாங்கம். Iran உடைய ஸ்டேட் அண்ட் ஐஆர்ஐபி நேற்று ஒரு தாக்குதல் நடத்தினாங்களா, ஐஆர்ஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊடகத்திலிருந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வாட்ஸ்அப் இல்லாட்டி இந்த மாதிரி முக்கியமான மெசேஜிங் சர்வீஸ் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். காரணம் இருக்கு, யூசர் டேட்டா இன்க்ளூடிங் லொக்கேஷன் எல்லாம் வாட்ஸ்அப் என்ன செய்யுது, உங்களுக்கு தெரியாமையே எடுத்து அது சர்வருக்கு அனுப்பி வைக்குது, அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்குது அப்படின்னு சொல்லி இப்போ அது ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக ஓடிட்டு இருக்கு. உண்மை என்ன அப்படிங்கிறத வாட்ஸ்அப் சொன்னாதான் இனிமேல் நமக்கும் தெரிய வரும். பட் லொக்கேஷன் எடுக்கிறாங்க, லொக்கேஷன் எடுத்து அதை அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாங்க. அமெரிக்காவுக்கு அனுப்புறதுனால நீங்கள் யாரும் வாட்ஸ்அப் போன்ற மொபைல் செயலியை உபயோகப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ Iran அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆல் கனெக்டட் டிவைசஸ் அப்படிங்கிறத பேன் பண்ணியிருக்கோம் என்பதுதான் Iran உடைய அறிவிப்பு. ஸோ Iran உடைய இந்த அறிவிப்பு டெக்னாலஜியில் Israel நமக்கு முன்னாடி தான் இருக்காங்க.
ஆனால் என்ன, அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு நம்ம பேசிக் மொபைல் ஃபோனுக்கு மாறுறதை தவிர வேறு வழியே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. டெல்லவிவில் கிலோட் செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸில் Iran நடத்தின தாக்குதலால் அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய புகை மூட்டம் மிகப்பெரிய அளவு இஸ்ரேலுக்குள்ள ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனுடைய போட்டோ தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததா சாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சார்பாக Iran உக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆச்சு. அந்த ஸ்டேட்மெண்ட்ல இந்தியா, நாங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது இல்லவே இல்லை, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்தியாவை இன்னைக்கு இஸ்ரேல் பாராட்டியிருக்காங்க. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சார்பாக அந்த ஸ்டேட்மெண்ட்ல இந்தியா இல்லாதது எங்களுக்கு பெருமை தருகிறது, நிச்சயமா இந்தியா இஸ்ரேல் நட்பு என்றும் போல் இன்றும் தொடரும் அப்படிங்கிறத இஸ்ரேல் கூறியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபது டேங்கர் விமானங்கள் அப்படிங்கிறது யூரோப்லேருந்து மிடில் ஈஸ்டுக்கு பறந்து போயிட்டு இருக்கு. அதை எஸ்கார்ட் பண்றதுக்கு F thirty five F sixteen விமானங்கள் அங்கே முன்னாடி போக, அதுக்கு பின்னாடி டேங்கர் விமானங்கள் வந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது எல்லாமே சுல்தான் ஏர்பேஸ், சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய சுல்தான் ஏர்பேஸுக்கு தான் போயிட்டு இருக்கான். ஸோ அமெரிக்கா இப்போ அவங்களுடைய போர் விமானங்களையும் டேங்கர் விமானங்களையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சுல்தான் ஏர்பேஸில் கொண்டு நிலைநிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படின்னு சொன்னது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டைம் தான் போல. இஸ்ரேல் அவங்களுடைய தாக்குதலை சரமாரி செய்ய ஆரம்பிக்க போகிறாங்க. அதற்கு தேவையான ஃபியூல்ஸ் தான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க விமானங்கள், டேங்கர் விமானங்கள் வழியாக சேகரிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ மிட் ஏர் ரீஃபியூலிங் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு பெரிய உதவியை செய்ய போகிறார்கள். சேனல் ஃபோர்டீன் தான் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. We are forty eight critical hours away from a war with Iran அப்படிங்கிறது தான் சேனல் ஃபோர்டீனுடைய அறிவிப்பு. அதே மாதிரி டச்சிங் அவர் ஆயில், எங்களுடைய கச்சா எண்ணெய் நீங்கள் மறுபடியும் தொடணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள் எல்லா கச்சா எண்ணெயின் மீதும் எங்களுடைய கை இருக்கும். நீங்கள் எங்களுடைய கச்சா எண்ணெயுடைய வழியை மறைத்தீர்கள் இல்லாட்டி எரித்தீர்கள் அப்படின்னா அதே மாதிரி நாங்களும் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி Iran உலக நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் மார்க்கெட்டை வச்சு ஒரு பெரும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு போக தான் தானமும் தர்மமும், எங்ககிட்ட கச்சா எண்ணெய் இல்லை, அதில் ஏதாவது கேமை ப்ளே பண்ணலாம்னு நினைச்சா உங்களுக்கும் அதே கதி என்பது Iran உடைய பதில். I have no desire to negotiate with Iran. I expect nothing less than their complete surrender. நான் நெகோஷியேட் பண்ணுறதுக்குலாம் எனக்கு மூட் கிடையாது அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா Iran மொத்தமாக சரண்டர் ஆயிடணும், அவ்வளோதான், எங்களால் முடியலை சாமி காப்பாற்று எங்களை அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகுது. அணு ஆயுதங்களை நாங்கள் தயாரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகுது. இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் தாக்குதலை நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகுது. இந்த மூன்று சரண்டர் தான் இப்போ அமெரிக்கா Iran இருந்து எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி Iran உடைய செப்பா பேங்க் அப்படின்னு சொல்கிற பேங்க்ல இப்போ சைபர் அட்டாக் நடந்து அங்கே இருக்கக்கூடிய யூசர்ஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டாங்க சைபர் ஹேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. பட் இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் உண்மை. அங்கே சைபர் அட்டாக் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக Iran இல் இருக்கக்கூடிய பல வங்கிகளிலும் நடைபெற்று வருகிறது. அதை Iran முறியடித்து விட்டார்கள் என்கிற தகவலை Iran அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. Iran உடைய மிசைல் டீமாக இருக்கட்டும், Iran உக்கு தேவையான முக்கியமான உபகரணங்களாக இருக்கட்டும், சீனாவிலிருந்து வந்திருப்பதாக நம்ம பார்த்தோம். ஆனால் அதே நேரத்தில் Iran உடைய ஒட்டுமொத்தமான மிசைல் ஸ்ட்ரக்சரை நாங்கள் அழித்து வருகிறோம் என்கிற தகவலை இஸ்ரேல் கொடுத்திருக்காங்க.
கொடுத்ததோடி மட்டும் இல்லாம வீடியோவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா யூரோப் யூனியனுக்கு ஸ்பெயின் ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க. எப்பா, இந்த Israel தேவையில்லாம Iran மீது பெரிய தாக்குதலை நடத்திட்டாங்க, எனவே Israel உக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடாது, ஒரு ஆர்ம்ஸ் எம்பர்கோ அப்படிங்கிறது Israel மேல போட்டுடலாமா, அப்படி போட்டாதான் Israel அடங்குற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ ஸ்பெயின் கொடுத்திருக்கக்கூடிய தகவல். ஸோ ஸ்பெயினின் இந்த ரிக்வஸ்ட்டை எத்தனை யூரோப் நாடுகள் கேட்டுக்கொள்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதுவரையிலும் கிடைச்ச அப்டேட் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். இன்னும் நிறைய அப்டேட் வரப்போகுது. அதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு Tamil Pokkisham அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.